நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக காப்போதர உயர்தர பரீட்சைகள் டிசம்பர் மூன்றாம் தேதி வரையில் ஒத்திவைக்க பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதன்படி பரீட்சைகள் டிசம்பர் நான்காம் தேதி ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போனவர்களில் மேலும் இருவரின் சடலங்கள் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டவர்களில் ஒருவர் மத்ராசா மாணவர் என்பதுடன் மற்றவர் உளவு இயந்திரத்தின் சாரதியாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இதுவரையில் ஆறுவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் இம்மாத தொடக்கத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அமோக வெற்றி பெற்றார். இவர் அடுத்த மாதம் இருபதாம் தேதி ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். இதற்கிடையே தன்னுடைய கேபினட்டில் இடம்பெறக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை நியமித்து வருகின்றார். எலன் மஸ்க், விவேக் ராமசாமி ஆகியோருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கியுள்ளார். இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்பால் நியமிக்கப்பட்ட மந்திரிகள் அதிகாரிகளுக்கு வன்முறை மற்றும் உயிருக்கு ஆபத்து போன்ற மிரட்டல்கள் வந்துள்ளது. அவர்களுடன் வசிப்பவர்களுக்கு இந்த மிரட்டல் வந்துள்ளது என ட்ரம்ப் மாறுதலுக்கான ஆட்சி அதிகாரம் மாறுதல் செய்தி தொடர்பான கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சட்ட அமலாக்கம் மற்றும் பிற அதிகாரிகளின் இலக்கு வைக்கப்பட்டவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய விரைவாக செயற்பட்டனர். ட்ரம்ப் மற்றும் நியமிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களின் விரைவான நடவடிக்கைகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் முன்னாள் தவிசாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் எச் சேகு இசதீன் அக்கரைப்பற்றில் காலமானார். வேதாந்தி என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட இவர் இணைந்த வடகிழக்கு மாகாண சபையின் முதலாவது எதிர்க்கட்சி தலைவருமாவார். சிம்பாப்வே அணிக்கு எதிராக இரண்டாவது ஒருநாள் போட்டியில் பாகிஸ்தான் அணி பத்து விக்கெட்டுகளினால் வெற்றியீட்டி தொடரை சமநிலைப்படுத்தியுள்ளது. மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் முதல் போட்டியில் சிம்பாப்வே வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாவது போட்டி நேற்று முன்தினம் நடைபெற்றது. முதலில் துடுப்படுத்தாடிய சிம்பாப்வே வெறும் முப்பத்தி இரண்டு தசம் மூன்று ஓவர்களில் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. நூற்றி நாற்பத்தி ஆறு ரன் அடித்தால் வெற்றி என்ற எளிய இலக்கை நோக்கி களமிறங்கிய பாகிஸ்தான் வரும் பதினெட்டு தசம் இரண்டு ஓவர்களிலேயே விக்கெட் இழப்பின்றி அபார வெற்றி பெற்றது. சதம் அடித்து அசத்திய சைம் அயூப் நூற்றி பதிமூன்று ரன்களை குவித்தார். இதன் மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலையை எட்டியுள்ளது.
இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில் அண்மையில் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்தத்துக்கு இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு ஆதரவு தெரிவித்துள்ளது. இது குறித்து வெளியிடப்பட்ட உத்தியோகபூர்வ அறிக்கையில் வெளியிட்டுள்ளதாவது, போர் நிறுத்தம் லெபனான் மற்றும் பிராந்தியத்தில் நீடித்த அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் லஞ்சம் மற்றும் ஊழலற்ற வேலை திட்டம் முதலீட்டாளர்களை ஈர்த்துள்ளதாக இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீவன் தெரிவித்தார். லஞ்சம் மற்றும் ஊழலற்ற பொறிமுறையை நாடு முழுவதிலும் ஸ்தாபிக்க அரசாங்கம் கொண்டு செல்லும் வேலை திட்டத்துக்கு எந்த நேரத்திலும் ஆதரவளிக்க தயார் என ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் இதன்போது தெரிவித்தார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீவன் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்திக குமாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடும் போதே இதனை தெரிவித்தார். ஆஸ்திரேலியா மற்றும் இலங்கைக்கு இடையில் காணப்படும் எழுபத்தி ஐந்து வருட உறவுகளை மேலும் பலப்படுத்திக் கொண்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருக்கமான தொடர்புகளை மேலும் பலப்படுத்தி முன்னோக்கி கொண்டு செல்ல எதிர்பார்ப்பதாகவும் உயர்ஸ்தானிகர் தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு, கடல்சார் அலுவலகங்கள், டிஜிட்டல் மயமாக்கல், அரசு துறை நவீனப்படுத்தல், தொழிற்கல்வி வலுச்சக்தி உள்ளிட்ட பொறுப்புகளில் ஆஸ்திரேலியாவின் தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொள்வது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேலை திட்டத்தை பாராட்டிய ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் அதற்காக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் உறுதியளித்தார். இலங்கைக்கான ஆஸ்திரேலியாவின் பிரதி உயர்ஸ்தானிகர் லலிதா கபூர், ஜனாதிபதியின் மேலக மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே உள்ளிட்டவர்களும் இதன்போது கலந்து கொண்டனர். மாவத்கமக கொஸ்வத்தை பகுதியில் வடிகானில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பகுதியில் உள்ள கைத்தொழில் வலயத்தில் நீர் நிரம்பிய வடிகானில் தவறி விழுந்த நிலையில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உடபுசல்லாவ மடுமுள்ள பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கோஸ்வத்தா போலீசார் சடலத்தை மீட்டு விசாரணைகளுக்கு முன்னெடுத்த நிலையில் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைத்துள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மூதூர் கிழக்கு கட்டிப்பிரிச்சான் ரால் பாலம் மற்றும் மூதூர் அரபா நகர் பாலம் ஆகியவற்றின் நிலைமைகளை கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் நந்தலா ரத்னசேகரா நேரில் சென்று ஆராய்ந்தார். திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா மற்றும் திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் ரோசான் அக்மின ஆகியோர் நேற்றைய தினம் மாலை குறித்த இடங்களுக்கு விஜயம் மேற்கொண்டு நிலைமைகளை ஆராய்ந்தனர். இதன்போது பிரதேச மக்களின் கருத்துக்களையும் கேட்டறிந்து கொண்டனர்.
நாட்டில் அதிகளவில் உயிரை மாய்த்துக் கொள்பவர்கள் ஐஸ் மற்றும் மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் கம்பஹா மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் பத்து பேர் உயிரை மாய்த்துக் கொண்டு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் அனைவரும் பதினாறு மற்றும் அறுபத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்களில் நான்கு பேர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என தெரியவந்துள்ளது. மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் பயன்பாடானது உடல் ஆற்றலை அதிகரிப்பதுடன் குழப்ப, பதற்றம், விரைவான இதய துடிப்பு உள்ளிட்ட உடல் நல பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக சுகாதாரத்துறையினர் தெரிவிக்கின்றனர். அத்துடன் தூக்கமின்மை, நினைவாற்றல் இழப்பு உள்ளிட்ட உடல் நல பிரச்சினைகள் ஏற்படுத்துகின்றமையால் இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொள்ளும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து இருபது மாவட்டங்களில் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரையில் ஐந்து மரணங்கள் பதிவாகியுள்ளதுடன் ஐந்து பேர் காணாமல் போயுள்ளனர். ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் பதினாறு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அத்துடன் ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த பதினாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் தங்களது இருப்பிடங்களிலிருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். இவர்கள் நூற்றி எண்பத்தி மூன்று தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் தரவுகளுக்கு அமைய கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களிலேயே அதிக பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் நாற்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ஏழு குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி மூன்று பேர் பாதிப்படைந்துள்ளனர். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு பேரும் திருகோணமலை மாவட்டத்தில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மியன்மார் ராணுவ தளபதி மின்ஹாங் ஹெலைனுக்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கோரப்பட்டுள்ளது. ரோஹிங்யா இனத்தவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மனிதாபிமான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் ஹரிம் கான் தெரிவித்துள்ளார். இதற்கு போதிய ஆதாரங்கள் தங்களிடம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பர்மிய இராணுவத்தினரால் நடத்தப்பட்டதாக கூறப்படும் இனப்படுகொலையை அடுத்த லட்சக்கணக்கான ரோஹிங் இனத்தவர்கள் மியன்மாரை விட்டு வெளியேறியிருந்தனர். அப்போது அங்கு அமைதி ஏற்பட்டு ஒரு மாதத்துக்குள் எழுநூற்றி முப்பது சிறுவர்கள் உட்பட ஆறாயிரத்தி எழுநூறு ரோஹிங்யா இனத்தவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இரு அமைச்சுகளுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைவாக நியமன கடிதங்கள் நேற்று ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திகா சனத்குமார் நாயக்கவினால் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து வழங்கப்பட்டது. அதன்படி சுற்றாடல் அமைச்சின் செயலாளராக கே ஆர் உடுவளவ நியமிக்கப்பட்டுள்ளதுடன் விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளராக வை எல் மொஹமட் நவாவி நியமிக்கப்பட்டுள்ளார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதற்காக கடற்படையின் பதினோரு குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் கடற்படையின் நிவாரண குழுக்கள் கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக விமானப்படையில் ஐம்பது பேர் ஆறு இடங்களில் ஆறு ஹெலிகாப்டர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. செங்கலடி மாவடியோடையில் வெள்ளத்தில் சிக்கிய சிறு குழந்தைகள் உட்பட மூன்று பேர் கொண்ட குடும்பத்தை இலங்கை கடற்படையினர் நேற்று மீட்டுள்ளனர். ஹாஸ்டியாபா இந்த நிவாரண நடவடிக்கையை மேற்கொண்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியில் விவசாய நிலத்தில் சிக்கி தவித்த குடும்பத்தை வெற்றிகரமாக மீட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இதனையடுத்து குடும்பம் ஏறாவூர் மாவட்ட செயலகத்தில் இடம்பெயர்ந்தது. சீரற்ற காலநிலை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக மாவடியோடை, மயிலவத்தூர் மற்றும் மண்முனை பிரதேசங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக இலங்கை கடற்படை மூன்று வெள்ள நிவாரண குழுக்களை அனுப்பியதை அடுத்து மீட்பு நடவடிக்கையும் இடம்பெற்றது. கடற்படையினர் நூற்றி முப்பத்தி ஐந்துக்கு கூடுதலாக நிவாரண குழுக்களை திரட்டியுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ உடனடியாக அனுப்புவதற்கு தயாராகவும் உள்ளனர். பூண்டுலோயா டன்சிடன் தொழிற்சாலை பிரிவுக்குட்பட்ட மாடிவீட்டு பகுதியில் மிக பாரிய மண் சரிவு அனர்த்தம் ஏற்படும் அபாய நிலை உள்ளதாக கூறப்படுகின்றது. எனவே குறித்த அபாயகரமான பகுதியில் சுமார் பத்து குடும்பங்கள் தற்போது வசித்து வருவதாகவும் அவர்களை மிக விரைவில் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படி கிராமிய உத்தியோகத்தர் மற்றும் தோட்ட அதிகாரிகள் மூலம் வலியுறுத்தப்பட்டுள்ளனர். தற்போது தற்காலிகமாக தோட்டப்பழைய சிறுவர் பராமரிப்பு நிலையம் மற்றும் உறவினர்களின் வீடுகளில் தங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.